வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை அதிரடியில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலை புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது இரண்டும் நாளை சரிய வாய்ப்புகளும் சூழலும் மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 271 காணப்பட்டது. இன்னைக்கு ஒரே நாளில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா கிராமுக்கு 12 ரூபாயும் கிலோவுக்கு 12,000 அப்படிங்கிற விலையேற்றத்தோட ஒரு கிராம் 283 ரூபாயும் 10 கிராம் 2830ஆம், ஒரு கிலோ 2,83,000 காணப்படுறதில்ல. இந்த வாரத்தில் இதுவரை நமக்கு என்ன இருக்குன்னா 26,000 அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுற அதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 43 ரூபா, சவரனுக்கு 344 ரூபாய் விலை ஏற்றத்தோட காணப்படவில்லை. இதன் காரணமாக ஒரு கிராம் 14,040ஆம், கால் பவுனோட விலை 28,080ஆம், சவரன் விலை 1,12,320 அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுற அதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம வந்து 22க்கு தங்கத்தோட விலை நிலவரத்தை பார்ப்போம். இது கிராமுக்கு 40 ரூபாயும் சவரனுக்கு 320 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒரு கிராம் 12,870ஆம், கால் பவுனோட விலை 25,740ஆம், சவரன் விலை 1,02,960 ரூபாயை காணப்படுறதில்ல. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த வாரத்தில் இது 2,160 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. நாளை சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிகச்சிறப்பாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரை இது 1,03,000லேருந்து நம்மளுக்கு குறைந்தபட்சமாக 98,000 99,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ வந்து அமெரிக்க பங்குச்சந்தையில் 49,620 புள்ளிகள் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு காரணமாக இருக்கு.